Hello viewers, welcome to Kallidaikurichi Cinema. இந்த வீடியோவில் நம்ம கார்த்திக்கு ஒரு டேரக்டர் வந்து ஒரே ஒரு படம் தாங்க டைரக்ஷன் பண்ணிக்காப்ல அப்படின்னு 22 டேரக்டர் வந்து சிங்கிள் சிங்கிள் டைரக்ஷன் பண்ணிக்காப்ல நம்ம கார்த்திக்கு. அது என்ன படம், எந்த டேரக்டர், எந்த வருஷம் ரிலீஸ் ஆயிருக்கு அப்படிங்கிறது தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காம கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம கார்த்திக்கு ஒரு டேரக்டர் ஒரே ஒரு படங்கள் தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்லங்க. அது எந்த டேரக்டர், எந்த வருஷம், என்ன படம் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு படம் பார்த்தீங்கன்னா 2007ஆம் ஆண்டு நம்ம கார்த்தியினுடைய 30வது வயசில் பருத்தி வீரன் படத்துக்கு அமீர் வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்ல நம்ம கார்த்திக்காக ஒரே ஒரு முறை தாங்க. இந்த படத்தில் பிரியாமணி நடிச்சுக்காப்ல. இதில் பருத்தி வீரன் அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம சூப்பராகவே நடிச்சு பார்ப்பலங்க. இந்த படத்தில் நம்ம கார்த்தி வந்து பருத்தி வீரன் அப்படிங்கிற கேரக்டரில் சூப்பராகவே நடிச்சு பார்ப்பலங்க. இந்த படத்தில் கிராமத்து ரோலில் நம்ம கார்த்தி ஒரு சூப்பர் ரோலாக கொடுத்துருக்காப்ல. இந்த படம் எப்படி இருக்குது, இந்த படத்தில் உள்ள கதை பாட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. ரெண்டாவது படம் பார்த்தீங்கன்னா 2010ஆம் ஆண்டு நம்ம கார்த்தியினுடைய 33வது வயசில் பையா படம் தாங்க. பையா படத்தை லிங்குசாமி ஒரே ஒரு முறை தான் நம்ம கார்த்திக்காக டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இதில் தமனா வந்து கதாநாயகியா ஜோடி சேர்ந்து நடிச்சுக்காப்லங்க. இதில் சிவா அப்படிங்கிற கேரக்டரில் சூப்பராகவே நம்ம கார்த்தி நடிச்சுக்காப்ல. நம்ம பருத்தி வீரனுக்கு அப்புறம் பையா படம் வந்திருக்கு. இந்த படத்தில் டிஃப்ரெண்ட் ரோலாகவே நடிச்சுக்காப்ல நம்ம கார்த்தி. மூணாவது படம் பார்த்தீங்கன்னா 2010ஆம் ஆண்டு நம்ம கார்த்தியினுடைய 33வது வயசில் ஆயிரத்தில் ஒருவன் தாங்க. ஆயிரத்தில் ஒருவன் செல்வராகவன் வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்ல நம்ம கார்த்திக்காக ஒரே ஒரு முறை தாங்க. இந்த படத்தில் நம்ம கார்த்திக் ஜோடியா ஆண்ட்ரியா கதாநாயகன் நடிச்சுக்காப்லங்க. இன்னொரு ஜோடியும் சேர்ந்துருக்காப்ல. அவங்க பார்த்தீங்கன்னா நம்ம ரீமா சென் தாங்க. இந்த படத்தில் முத்து அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம கார்த்தி சூப்பராகவே நடிச்சுக்காப்ல. இந்த படத்தில் உள்ள கதை பாட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. நாலாவது படத்தை பற்றி பார்த்தலாம். நாலாவது படம் 2010ஆம் ஆண்டு நம்ம கார்த்தியினுடைய 33வது வயசில் நான் மகா நல்ல படம் தாங்க. இந்த படத்தை டேரக்டர் சுசேந்திரன் வந்து ஒரே ஒரு முறை தான் நம்ம கார்த்திக்காக டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இதில் நம்ம கார்த்திக்கு ஜோடியாக வந்து காஜல் வந்து கதாநாயகியாக நடிச்சுக்காப்லங்க. இதில் ஜீவா அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம கார்த்தி சூப்பராகவே நடிச்சுக்காப்லங்க. அஞ்சாவது படமாக 2011ஆம் ஆண்டு நம்ம கார்த்தியினுடைய 34வது வயசில் சிறுத்தை படம் தாங்க. சிறுத்தை படத்தை டேரக்டர் சிவா வந்து ஒரே ஒரு முறை தான் நம்ம கார்த்திக்காக டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இதில் தமனா வந்து கதாநாயகியாக நடிச்சுக்காப்லங்க. இந்த படத்தில் நம்ம கார்த்தி வந்து டபுள் ரோல் பண்ணியிருக்காப்ல. இதில் டிஎஸ்பி ரத்னவேல் பாண்டியன் அப்புறம் ராக்கெட் ராஜா அப்படிங்கிற கேரக்டரில் டபுள் ரோல் நடிச்சுக்காப்ல நம்ம கார்த்தி. ஆறாவது படத்தை பற்றி பார்த்தலாம். ஆறாவது படம் 2011ஆம் ஆண்டு நம்ம கார்த்தியினுடைய 34வது வயசில் கோபடம் தாங்க. கோபடத்தை கேவி ஆனந்த் வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்ப. இதில் நம்ம கார்த்தி வந்து கெஸ்ட் ரோலாக நடிச்சு ஒரு பாட்டுக்கு நறுகினாவே நம்ம கார்த்தி வந்து ஹிம்செல்ஃபாக நடிச்சுக்காப்லங்க. ஏழாவது படம் 2012ஆம் ஆண்டு நம்ம கார்த்தியினுடைய 35வது வயசில் சகுனி படம் தாங்க. சகுனி படத்தை வந்து சங்கர் தயாள் வந்து ஒரே ஒரு முறை தான் நம்ம கார்த்திக்காக டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இதில் நம்ம கார்த்திக் ஜோடியா வந்து பிரிணிதா வந்து கதாநாயகி நடிச்சுக்காப்லங்க. இதில் கமலக்கண்ணன் அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம கார்த்தி வந்து சூப்பராகவே நடிச்சுக்காப்லங்க. இந்த படத்தில் உள்ள பாட்டு எப்படி இருக்குது, இந்த படத்தில் உள்ள கதை எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. எட்டாவது படம் பார்த்தீங்கன்னா 2013ஆம் ஆண்டு நம்ம கார்த்தியினுடைய 36வது வயசில் பிரியாணி படம் தாங்க. பிரியாணி படத்தை வெங்கட் பிரபு வந்து ஒரே ஒரு முறை தான் நம்ம கார்த்திக்காக டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இதில் நம்ம கார்த்திக் ஜோடியா வந்து ஹன்சிகா மோத்வானி வந்து கதாநாயகி நடிச்சுக்காப்லங்க. இதில் சுகன் அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம கார்த்தி சூப்பராகவே நடிச்சுக்காப்லங்க.
ஒன்பதாவது படத்தை பற்றி பார்த்துலாம். ஒன்பதாவது படம் 2013ஆம் ஆண்டு நம்ம கார்த்தியினுடைய 36வது வயசில் ஆளினால் அழகுராஜா படம் தாங்க. இந்த படத்தை டேரக்டர் வந்து ராஜேஷ் வந்து ஒரே ஒரு முறை தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்புல நம்ம கார்த்திக்காக. இந்த படத்தில் நம்ம கார்த்திக் ஜோடியை வந்து காஜல் வந்து கதாநாயகியாக நடிச்சுக்காப்புல. இதுலேயும் டபுள் ரோல் நடிச்சுக்காப்புலங்க நம்ம கார்த்தி. அழகுராஜா அப்படிங்கிற கேரக்டர்லையும் அப்புறம் எங்கர் முத்துக்குமார் அப்படிங்கிற கேரக்டர்லையும் சூப்பராகவே நடிச்சுக்காப்புலங்க. அதுக்கடுத்து 10வது படத்தை பற்றி பார்த்துலாம். 10வது படம் 2013ஆம் ஆண்டு நம்ம கார்த்தியினுடைய 36வது வயசில் அலெக்ஸ் பாண்டியன் படம் தாங்க. இந்த படத்தை டேரக்டர் சுராஜ் வந்து ஒரே ஒரு முறை தான் நம்ம கார்த்திக்காக டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இந்த படத்தில் அனுஷ்கா செட்டி வந்து கதாநாயகி ஜோடி சேர்ந்து நடிச்சிருக்காப்புல நம்ம கார்த்திக் கூட. இந்த படத்தில் அலெக்ஸ் பாண்டியன் அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம கார்த்தி சூப்பராகவே நடிச்சுக்காப்புலங்க. 11வது படத்தை பற்றி பார்த்தலாம். 11வது படம் 2014ஆம் ஆண்டு நம்ம கார்த்தியினுடைய 37வது வயசில் மெட்ராஸ் படம் தாங்க. மெட்ராஸ் படத்தில் பா ரஞ்சித் வந்து ஒரே ஒரு முறை தான் நம்ம கார்த்திக்காக டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இதில் நம்ம கார்த்திக் ஜோடியா வந்து கிருத்தினா தஸ்லா வந்து கதாநாயகி ஜோடி சேர்ந்து நடிச்சுக்காப்புலங்க. இதில் காளி அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம கார்த்தி சூப்பராகவே நடிச்சுக்காப்புலங்க. அதுக்கடுத்து 12வது படத்தை பற்றி பார்த்துக்கலாம். 12வது படம் 2016ஆம் ஆண்டு நம்ம கார்த்தியினுடைய 39வது வயசில் தோலா படம் தாங்க. தோலா படத்தை டேரக்டர் வம்சி வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இதில் தமனா வந்து கதாநாயகி நடிச்சுக்காப்புலங்க. இதில் சீனு அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம கார்த்தி சூப்பராகவே நடிச்சுக்காப்புலங்க. 13வது படத்தை பற்றி பார்த்துலாம். 13வது படம் 2016ஆம் ஆண்டு நம்ம கார்த்தியினுடைய 39வது வயசில் காஷ்மோரா படம் தாங்க. காஷ்மோரா படத்தை கோகுல் வந்து ஒரே ஒரு முறை தான் நம்ம கார்த்திக்காக டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இதில் நம்ம கார்த்திக் ஜோடியை வந்து நயன்தாரா கதாநாயகி நடிச்சுக்காப்புலங்க. இதுலேயும் டபுள் ரோல் நடிச்சுக்காப்புல நம்ம கார்த்தி. காஷ்மோரா அப்படிங்கிற கேரக்டர்லையும் அப்புறம் ராஜு நாயக் அப்படிங்கிற கேரக்டர்லையும் டபுள் ரோல் நடிச்சுக்காப்புல நம்ம கார்த்தி. அதுக்கடுத்து 14வது படத்தை பற்றி பார்த்துக்கலாம். 14வது படம் 2017ஆம் ஆண்டு நம்ம கார்த்தியினுடைய 40வது வயசில் தீரன் அதிகாரம் 1 அப்படிங்கிற படத்தை டைரக்டர் வினோத் வந்து ஒரே ஒரு முறை தான் நம்ம கார்த்திக்காக டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இதில் நம்ம கார்த்திக் ஜோடியா வந்து ரகுல் பிரீத்தி சிங் கதாநாயகி ஜோடி சேர்ந்து நடிச்சுக்காப்புலங்க. இந்த படத்தில் நம்ம கார்த்தி வந்து டிஎஸ்பி தீரன் அப்படிங்கிற கேரக்டரில் சூப்பராகவே நடிச்சுக்காப்புலங்க. 15வது படம் 2018ஆம் ஆண்டு நம்ம கார்த்தியினுடைய 41வது வயசில் கடைக்குட்டி சிங்கம் தாங்க. இந்த படத்தை டேரக்டர் பாண்டியராஜ் வந்து ஒரே ஒரு முறை தான் நம்ம கார்த்திக்காக ஒரு டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இதில் நம்ம கார்த்திக் ஜோடியை வந்து சாயாஸ்ரீ வந்து கதாநாயகி ஜோடி சேர்ந்து நடிச்சுக்காப்புலங்க. இதில் நம்ம கார்த்தி வந்து கடைக்குட்டி சிங்கம் அப்படிங்கிற கேரக்டரில் சூப்பராகவே ஒரு கிராமத்து ரோலில் அழகாகவே நடிச்சுக்காப்புலங்க. 16வது படம் 2019ஆம் ஆண்டு நம்ம கார்த்தியினுடைய 42வது வயசில் தேவ் படம் தாங்க. அஜித் ரவிச்சந்திரன் அப்படிங்கிற டேரக்டர் வந்து ஒரே ஒரு முறை தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இதில் நம்ம கார்த்திக் ஜோடியை வந்து ரகுல் பிரீத்தி சிங் கதாநாயகி ஜோடி சேர்ந்து நடிச்சுக்காப்புலங்க. இதில் தேவ் ராமலிங்கம் அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம கார்த்தி சூப்பராகவே நடிச்சுக்காப்புலங்க. 17வது படத்தை பற்றி பார்த்துக்கலாம். 17வது படம் 2019ஆம் ஆண்டு நம்ம கார்த்தியினுடைய 42வது வயசில் தம்பி படம் தாங்க. தம்பி படத்தை சித்து ஜோசப் அப்படிங்கிற டேரக்டர் வந்து ஒரே ஒரு முறை தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இதில் நம்ம கார்த்திக் ஜோடியை வந்து நிகிலா விமல் வந்து கதாநாயகி ஜோடி சேர்ந்து நடிச்சுக்காப்புலங்க. இதில் நம்ம கார்த்தி வந்து சரவணன் அப்படிங்கிற கேரக்டர்லாம் சூப்பராகவே நடிச்சுக்காப்புலங்க. 18வது படத்தை பற்றி பார்த்துக்கலாம். 18வது படம் 2021ஆம் ஆண்டு நம்ம கார்த்தியினுடைய 44வது வயசில் சுல்தான் படம் தாங்க. சுல்தான் படத்தை பாக்கியராஜ் கண்ணன் வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இதில் நம்ம கார்த்திக் ஜோடியை வந்து ரஷ்மிகா மேனன் வந்து கதாநாயகி ஜோடி சேர்ந்து நடிச்சுக்காப்புல. இதில் விக்ரம் சுல்தான் அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம கார்த்தி சூப்பராகவே நடிச்சுக்காப்புலங்க.
19வது படம் 2023ஆம் ஆண்டு நம்ம கார்த்தினுடைய 46வது வயசில் மார்க் ஆண்டனி படுத்தாங்க. ஆதிக் ரவிச்சந்திரன் அப்படிங்கிற டேரக்டர் தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இதில் நம்ம கார்த்தி வந்து வாய்ஸ் ஓவர் மட்டும் தான் கொடுத்துருக்காப்லங்க. அதுக்கடுத்து 20வது படத்தை பற்றி பார்த்துலாம். 20வது படம் 2023ஆம் ஆண்டு நம்ம கார்த்தினுடைய 46வது வயசில் ஜப்பான் படம் தாங்க. ஜப்பான் படத்தை வந்து ராஜு முருகன் வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. ஒரே ஒரு முறை தான் நம்ம கார்த்திக்காக. இதில் நம்ம கார்த்திக் ஜோடியா வந்து அனு இமானுவேல் வந்து கதாநாயகர் ஜோடி சேர்ந்து நடிச்சுக்காப்ல. இதில் ஜப்பான் முனி அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம கார்த்தி சூப்பராகவே நடிச்சுக்காப்லங்க. 21வது படம் 2024ஆம் ஆண்டு நம்ம கார்த்தினுடைய 47வது வயசில் மெய்யழகன் அப்படிங்கிற படம் தாங்க. இந்த படத்தை வந்து பிரேம்குமார் வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. நம்ம கார்த்திக்காக ஒரே ஒரு முறை தாங்க. இந்த படத்தில் நம்ம கார்த்திக் ஜோடியை வந்து ஸ்ரீதிவ்யா வந்து கதாநாயகன் நடிச்சுக்காப்லங்க. அதுக்கடுத்து 22வது படத்தை பற்றி பார்த்தலாம். 22வது படம் 2024ஆம் ஆண்டு நம்ம கார்த்தினுடைய 47வது வயசில் வா வாத்தி அப்படிங்கிற படம் இன்னும் ரிலீஸ் ஆகலைங்க. இந்த படத்தை டேரக்டர் நலன் குமாரசாமி வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்லங்க. இந்த படத்தில் நம்ம கார்த்திக் ஜோடியா வந்து கிருத்தி செட்டி வந்து கதாநாயகி ஜோடி சேர்ந்து நடிச்சுக்காப்ல. இன்னும் இந்த படம் ரிலீஸ் ஆகலைங்க. இந்த படம் ரிலீஸ் ஆனோன்னு இந்த படத்தில் உள்ள கதை பாட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக்காக 22 டேரக்டர் வந்து சிங்கிள் சிங்கிளாக, அதாவது ஒரே ஒரு படம் மட்டும் தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இந்த படங்களில் உங்களுக்கு எந்த படம் பிடிச்சிருக்கு, எந்த படத்தில் உள்ள டேரக்டர் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் சினிமா தகவலை தெரிஞ்சுக்கிட்ட Kallidaikurichi Cinema subscribe பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காம கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.